அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள்நிறை வளம் எண் 18, இறுதி அடித்தளம், லாஸ்ட் ஃபவுண்டேஷன். பிரான்சிஸின் மனமாற்றம் தீவிரமாக இருந்தது. அவருக்கு முன்னால் நிறைய இருந்தாலும் அரசர்களின் அரசருக்காக மாவீரர்களின் ஒரு பெரிய இராணுவத்தை உருவாக்க பிரான்சிஸை உலகிற்கு அனுப்ப கடவுள் கிட்டத்தட்ட தயாராக இருந்தார். எவ்வாறாயினும் முதலில் பிரான்சிஸின் மாற்றத்தின் அடித்தளம் முடிக்கப்பட வேண்டும். 1206 கோடையில் தொடங்கி பிரான்சிஸ் தனது தந்தையுடன் சோதனைக்கு 6 மாதங்களுக்கு பிறகு பிரான்சிஸ் 3 தேவாலயங்களின் பழுது பார்க்க தொடங்கினார். San Damiano, San Pietro della Spina மற்றும் Lady of the Angels Portiuncula. San டாமியானோவில் தொடங்கி பிரான்சிஸ் ஆலயத்தை கட்டி எழுப்ப குடிமக்களிடம் கற்கள் கேட்க அசிசியின் தெருக்களில் நடந்து சென்றபோது பணிவில் இன்னும் ஆழமாக வளர்ந்தார். பிரான்சிஸ் தொடர்ந்து உழைத்தார், கடினமாக உழைத்தார் மற்றும் மெதுவாக அவரது திட்டத்திற்கு உதவிய அவரது சக குடிமக்கள் சிலரின் மரியாதையையும் மதிப்பையும் வென்றார். சான் டாமியானோவுக்கு பிறகு பிரான்சிஸ் சான் பியட்ரோ தேவாலயத்தை சரி செய்ய தொடங்கினார். இது இடிபாடுகளில் இருந்தது மற்றும் மக்களால் கைவிடப்பட்டது. அந்த திட்டம் முடிந்ததும் அவர் எங்கள் லேடியின் பெயரிட்ட ஒரு சிறிய பழைய பாழடைந்த தேவாலயத்தை சரி செய்யும் இறுதி அடித்தள திட்டத்தில் பணியாற்றினார்.
இறைவனின் தூதர்கள் அன்னையின் மீது ஆழ்ந்த அன்பு இருந்ததால் பிரான்சிஸின் இதயத்திற்கு நெருக்கமாக இருந்தது. இது அவளுக்கு அன்னை, நம் அன்னை, அம்மா, நம் அம்மா அளித்த அன்பின் பரிசாக இருந்தது. மேலும் அவர் தனது சக குடிமக்களின் உதவியுடன் அதை விடாமுயற்சியுடன் உழைத்தார். அவரது பணிவு பலரின் ஆதரவாய் தொடர்ந்து வென்றது. இப்போது பிரான்சிஸ்க்கும் அவரது தந்தைக்கும் இடையிலான விஷயங்கள் தீர்க்கப்பட்டன. இந்த இறுதி தேவாலயம் Our Lady of the Angels, Saint Clare மற்றும் அவரது சகோதரிகளுக்கு முதல் வீடாக மாறும் என்று புனித பிரான்சிஸுக்கு தெரியாது. ஏனெனில் அவர்கள் ஜெபம் மற்றும் வறுமையின் புதிய வாழ்க்கையை ஏழைகளின் கிளேஸ் என்று அழைக்கிறார்கள். அருள் நிறை வளம். இறைவன் என்ன செய்கிறார் என்பதை அறிவார். பிரான்சிஸ் இரவும் பகலும் நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடு இருந்தார். அவர் பல கஷ்டங்களை சகித்து கொண்டார். குணம் மற்றும் தூய்மையில், அகத்தூய்மையில் வளர்ந்தார். மேலும் அவரது பணிவு மூலம் பின்பற்றுபவர்களை ஊக்குவிக்க தொடங்கினார். பல மதவாதிகள் மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் இந்த இலக்கை விரும்புகிறவர்களில் பலர் தங்கள் வாழ்க்கையின் அடித்தளத்தை முதலில் கட்ட கடவுளை அனுமதிக்க தவறிவிடுகிறார்கள். பிரான்சிஸ் உண்மையாக உண்மையுள்ளவர்களாக இருந்தார். கடவுளும் அப்படித்தான் எல்லாவற்றையும் அவர் தீவிரமாக கைவிட்டதன் மூலமும் கடவுளின் அன்றாட தேவைக்கு அவர் தொடர்ச்சியான நம்பிக்கையின் மூலமும் பிரான்சிஸ் கடவுளால் ஒரு பெரிய தாழ்மையான ஊழியராக உருவாக்கப்பட்டார். அவர் மூலம் எண்ணற்ற உயிர்கள் விரைவில் காப்பாற்றப்படும். இதுவே நிறையருள் வளம். இன்றே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடித்தளத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். இந்த தேவாலயங்களை கட்டும் பணியின் மூலம், குறிப்பாக வானத்தூதர்களின் எங்கள் லேடி ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்பும் போது அவர் தினசரி ஜெபத்தின் மூலமும் பிரான்சிஸ் இந்த அடித்தளத்தை கடவுள் முழுமையாக்கினார். உங்கள் ஆவிக்குரிய அடித்தளத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். கடவுள் உங்களை எப்படி உருவாக்க விரும்புகிறார்? என்னென்ன மறைக்கப்பட்ட நற்பண்புகள் இன்னும் உங்களில் முழுமைக்கு வர வேண்டும்? இறைவன் தம்முடைய மகிமையான செயல்களை உங்கள் மூலமாக முடிக்கும்படி அடித்தளத்தை கட்டுவதில் தாமதப்படுத்தாதீர்கள். இறைவேண்டல். பிரான்சிஸ், எதிர்காலத்தில் இறைவன் உங்களுக்காக என்ன வைத்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கை நாளுக்கு நாள் உங்களை ஒரு பெரிய நல்லொழுக்கமுள்ள மனிதராக, மனிதநேயம் உள்ளவர்களாக உருவாக்கியது. உங்கள் மனத்தாண்மையின் மூலம் வேறு எந்த நல்லொழுக்கத்தையும் விட இறைவன் உங்களுக்கு திரளான மக்களுக்கு ஊக்கம் அளிக்கும் ஊற்றாக மாற்றினார். இறைவன் என் வாழ்க்கையின் அடித்தளத்தை பலப்படுத்தி அவருடைய மகிமையான திரு அவையை மீண்டும் கட்டி எழுப்பும் இறுதி பணியில் என்னை அனுப்பும்படி, என் அன்றாட கடமையை நிறைவேற்றும்படி எனக்காக வேண்டிக் கொள்ளும். புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.